48 வயது ஆண் நடிகர் மீது ஏக்கம்! வாய்ஸ் நோட் அனுப்பிய 50 வயது பெண் எம்பி. மேற்கு வங்கத்தை சேர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரான மஹுவா மொய்த்ரா தனது கிரஷ் யார் என்று சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பேசியிருக்கிறார். மேலும் அவரை சந்திக்க விரும்பி அந்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது குறித்தும் கூறி மக்களை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார் மஹுவா. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான மஹுவா மொய்த்ரா டானிஷ் பைனான்சியரான லார்ஸ் புரோர்சான் என்பவரை திருமணம் செய்து விவாகரத்து ஆனவர். பின்பு ஜெய் ஆனந்த் என்ற 35 வயது வக்கீலுடன் 3 ஆண்டுகள் ரிலேஷன்ஷிப்பிலும் இருந்தார். நாடாளுமன்றத்தில் மத்திய அரசை கேள்வி கேட்க பிசினஸ்மேன்களிடமிருந்து பரிசு பொருட்களையும் பணமும் பெற்றார் மஹுவா என்று குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டது. மேலும் ஜெய் ஆனந்திடம் மஹுவா நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜெய் ஆனந்த் மீதே வழக்கு தொடுத்து பின்பு ஒரு கட்டத்தில் இருவரும் பிரிந்து போயினர். பின்பு கடந்த மே மாதம் ஒடிஷா மாநில முன்னாள் எம்பியான 65 வயது பினாகி மிஸ்ராவை ஜெர்மனியில் திருமணம் செய்து கொண்டார் மஹுவா. பல அதிரடிகளை அவர் வாழ்க்கையில் சந்தித்து வந்தாலும் இவரின் நாடாளுமன்ற உரைக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டமே உண்டு. மத்திய பாஜக அரசிற்கு எதிராக அவர் முன்வைக்கும் வாதங்கள் நாடாளுமன்றத்தில் தெறிக்கவிடும். அப்படியாக அரசியல் களத்தில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் மஹுவா மொய்த்ராவின் மற்றொரு பக்கம் குறித்து அவரே பேசியிருக்கிறார். அதாவது அவர் பாலிவுட் நடிகர் ஒருவரை காதலித்தது குறித்து நேர்காணல் ஒன்றில் பேசியிருக்கிறார் மஹுவா. இது தொடர்பாக மஹுவா மொய்த்ராவிடம் உங்கள் கிரஷ் யார் என்பது குறித்து கேட்டதற்கு பாலிவுட் நடிகர் பங்கஜ் திரிபாதி தான் என்று பதிலளித்துள்ளார். அவர் கூறுகையில், நான் நிறைய பாலிவுட் படங்களை பார்ப்பேன். முன்னாபாய் MBBS படத்தை திரும்ப திரும்ப பார்த்திருக்கிறேன். விக்கி டோனரும் பிடித்த படம்தான். எனக்கு பங்கஜ் திரிபாதி மிகவும் பிடிக்கும். அவர் நடித்த மிர்சாபூர் தொடரை முழுமையாக பார்த்திருக்கிறேன். அவர் என்னுடைய நீண்ட கால கிரஷ் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நான் அவருக்கு காதல் கடிதம் ஒன்றை எழுதி கூட அவருக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். மிர்சாபூர், கேங்ஸ் ஆஃப் வசியப்பூர் போன்ற கேங்ஸ்டர் படங்களில் அவரின் வில்லத்தனமான நடிப்பு எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஹிந்தி திரைப்படமான ரன் படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்த பங்கஜ் பின்பு தன்னுடைய கடுமையான உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். கிரிமினல் ஜஸ்டிஸ் என்ற வெப் தொடரிலும் இவரின் நடிப்பு பேசுபொருளானது. 2021ஆம் ஆண்டு வெளியான மீமி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக அவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதும் கிடைக்கப்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நான் அவரின் மிகப்பெரிய ரசிகை. அவரை நேரில் சந்தித்து அவருடன் காஃபி குடிக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்டகால ஆசை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் அவரை இன்டர்வியூ எடுக்க செல்வதாக சொன்னார். அவரிடம் நான் எழுதிய கடிதத்தை கொடுத்து பங்கஜ் திரிபாதி கையில் இதை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னேன். நடிகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவி கிஷன் மூலம் பங்கஜ் திரிபாதியிடம் பேச வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது எனக்கு அவரிடம் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அதிர்ச்சியில் உறைந்து விட்டேன். பேச வார்த்தைகளே இல்லை என கூறியுள்ளார். அனல் தெறிக்கும் பேச்சுக்களால் கலக்கிக் கொண்டிருக்கும் பெண் எம்பியான மஹுவாவிற்கும் சாஃப்டான இன்னொரு பக்கம் உள்ளது என்பது அவரின் ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை வரவழைத்திருக்கிறது.